ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்கான அந்த ப்ரிசரிங் வந்து கொடுத்துருக்காங்க இந்த அகாடமிக் இருக்குது. ஸோ நம்ம லாஸ்ட் வீக்கே ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து தகவல் வந்துட்டுருக்கு. இன்னும் ஓரிரு நாட்களில் நமக்கான அந்த ப்ரிசரிங் அண்ட் ஷெடியூல்ஸ் இது எல்லாமே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்கான அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே 2024-25 நடந்துச்சு. அதே போல் 2025-26 கல்வியாண்டு இருக்கும் அனைத்து வகை ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு, சரிங்களா? எல்லாத்துக்கும் எல்லா டீச்சர்ஸ்க்கும் நடக்கும். ஸோ இந்த கவுன்சிலிங்கை பொறுத்து தான் நிறைய பேர் பிஜிடிஆர்பிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுற கேண்டிடேட்டு ப்ளஸ் வந்து மற்ற டீச்சர்ஸ் ரிலேட்டட் ஜாப்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இந்த கவுன்சிலிங் மூலயமா எவ்வளோ வேகன்சி இருக்கும் ஆல்ரெடி நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ இந்த அகடமிக் இயரில், அதாவது லாஸ்ட் இயர் மே மந்த்து நிறைய பேர் வந்து ரிட்டையர்டாக இருப்பாங்க. ஸோ அந்த வேக்கண்ட்டும் நமக்கு வந்து இனிமேல் தான் தெரிய வரும், சரிங்களா? ஏன்னா இந்த கவுன்சிலிங் எப்போ சொல்லுவாங்க, பிஜிஸில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, பிடிஸில் எவ்வளோ இருக்குது, செகண்ட் கிரேடில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும். அதேமாதிரி ப்ரொமோஷன் எல்லாமே நடக்கும், சரிங்களா? அப்போ ப்ரொமோஷன் எல்லாமே முடிஞ்ச பிறகு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் பிஜிடிஆர்பி வந்து இன்னும் எக்ஸாம்ஸ் வந்து சொல்லாமல் இருக்காங்க. பிஜிடிஆர்பிக்கு வேகன்சி வந்து 1900 போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க, 1915. அதில் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னுமே நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி பிடிக்கான அந்த போஸ்டிங், ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு பிடிக்கான போஸ்டிங் போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேட்டு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் எப்போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 19/6/2026லேருந்து 25/6/2025 வரைக்கும், சரிங்களா? இதில் ஒரு சில டைம் டேட்லாம் மாற்றி கொடுத்துருக்காங்க. 1 or 2 days வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிலாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும், அது ஹெச்எம் வந்து அப்ரூவ் பண்ணணும். அதுக்கடுத்து அந்த ஃபார்ம்ஸ் எல்லாமே சிஓ ஆஃபீஸில் கொடுப்பாங்க, அங்கே சிஓ ஆஃபீஸில் அப்ரூவ் கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால் ஒரு சில டைம் எக்ஸ்டெண்டும் ஆகிருக்கு. ஃபுல் ஷெடியூல் இன்னும் கொடுக்கல, சரிங்களா? ஃபுல் ஷெடியூல்னால் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு எப்போ, பிடிஸ்க்கு எப்போ, பிஜிக்கு எப்போ, PG to HM, PT to PG, இந்த மாதிரி ப்ரொமோஷன் அந்த ஷெடியூலும் கொடுப்பாங்க. ஸோ அதுவுமே இன்னும் கொடுக்கல. ஸோ இதோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பிடிஎஃப் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ அடுத்தடுத்து அப்டேட், சரிங்களா? ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் பற்றி அடுத்தடுத்த அப்டேட் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ முக்கியமாக பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட் யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரிப்ரேஷனை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நமக்கான வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறப்ப நம்ம ஃபீல் பண்ண தேவையில்ல, சரிங்களா? அதனால் இப்போலேருந்து ப்ரிப்ரேஷன் பண்ணிடுங்க. நமக்கு ஆகஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நோட்டிஃபிகேஷனில். இன்னும் 1 மந்த்து தான் கேப் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. Thank you all.